நீங்கள் இன்று உற்சாகமாக இருக்க விரும்பினால் நாளை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்மை அவமானப்படுத்தியவருக்கு நாம் செய்யும் உண்மையான பழிவாங்கும் வெற்றியே நமது வெற்றி. அது அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். எத்தனை வருடங்கள் வீணாக கடந்துவிட்டன என்று கவலைப்பட வேண்டாம். சில மாதங்கள் கடினமாக உழைக்கவும், உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் விரும்பியபடியே மாறும். உண்மையில் மதிப்பு இல்லாத இடத்தில் அமைதியாக இருங்கள். சூழலுக்கு புறம்பாக பேசாதீர்கள். நேரமில்லாத போது சண்டை போடாதீர்கள். தேவைகள் முடிந்து தேவை என்று நினைக்கும் நாட்கள் வந்துவிட்டன. ஆனால் அப்படி இருக்க வேண்டாம். நீங்களாகவே இருங்கள். இந்த சமூகத்தில் நம்புவதற்கு நல்லவர்களும் இல்லை, நம்ம கெட்டவர்களும் இல்லை. தேவைக்கு ஏற்ப மாறுவது மனிதனின் பண்பு. மறக்க முடியாத மூன்று உண்மைகள். 1. அன்பும் பாசமும் இருந்தால் அப்பாவி என்று சொல்வார்கள். 2. பிராங்க் என்றால் நேர்மை. 3வது, நடிக்க தெரிந்தவர்கள்தான் இங்கு நல்லவர்கள். ஒருவருடைய மனது எப்படி இருக்கிறதோ அதுபோலவே அவர்களின் வளர்ச்சியும். யாரும் பார்க்காத போது நீங்கள் செய்வது உங்கள் உண்மையான குணம். உங்கள் சொந்த முடிவுகளை எடுங்கள். அவை தவறாக இருந்தாலும் சரி, தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்வது உண்மையான நம்பிக்கை. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு ஒன்று இருந்தால் அது நேரம். வெற்றியின் சுமைகளை தாங்குங்கள். தோல்வியை இலகுவாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நீங்கள் இப்பொழுது எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் நீங்கள் ஒரு காலத்தில் அனுபவமற்றவராக இருந்தீர்கள். எனவே முதல் அடியை எடுக்க பயப்பட வேண்டாம். எந்த கேள்விக்கும் அன்புடன் பதில் சொன்னால் ஒவ்வொரு நாளும் அழகாக இருக்கும். வெல்லும் கதைக்கு விதி உண்டு, தோற்ற கதைக்கு வாழ்க்கை உண்டு. நான் என்ற ஈகோ, அவன் என்ற பொறாமை, நான் என்ற பேராசை மனிதனை நிம்மதியாக வாழ விடுவதில்லை. உண்மையான வறுமை என்பது பண பற்றாக்குறையல்ல, நற்பண்பு இல்லாததுதான். சமூகம் ஒரு சந்தை போன்றது. அங்கு ஆலோசனை மலிவானது மற்றும் உதவி விலை உயர்ந்தது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்மை நாமே ஆறுதல் படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் பிறரிடம் சொன்னால் சிரிப்பார்கள், யாரும் தீர்வு தரமாட்டார்கள். ஒவ்வொரு உறவும் ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. நம்பிக்கை என்பது நம் கையில்தான் உள்ளது. ஏற்றுக்கொள்வதும் அல்லது விட்டு கொடுப்பதும் நம் மனதில்தான் உள்ளது. நமக்காக காத்திருக்கும் நம் நலம் அறியும் ஒரு வாழ்த்து நம்மை அசிங்கமாக வாழ்த்துபவரை விட மிகவும் சிறந்தது. உங்களால் முடிந்ததை அவர்களுக்கு காட்டுங்கள். அவர்கள் அவமதிக்கப்பட்ட இடத்தில் ஒரு அதிசயத்தை உருவாக்குங்கள். மேல்புறத்தில் உள்ள அலங்காரத்தை விட உள்ளே இருக்கும் தரம் முக்கியமானது. விஷம் நிறைந்த தங்க பானையை விட தேன் நிரம்பிய பானை மதிப்பு வாய்ந்தது. சில சமயங்களில் முன்னோக்கி செல்வதை விட தேவையானது போதும் நிறுத்துவது மிகவும் முக்கியம்.
வேண்டாம் என்றால் திரும்பி பார்க்காதே, வேண்டுமானால் விட்டுவிடாதே. மதிப்பில்லாதவர்களிடம் வாதிடுவதன் மூலமும் அவர்களின் வார்த்தைகளுக்கு பதிலளிப்பதன் மூலமும் அசையாத ஒரு பொம்மைக்கு நாம் கவிதைகளை சொன்னாலும் மாறாத மனிதனுக்கு ஒழுக்கம் சொன்னாலும் அது ஒன்றுதான். உங்களை தூர விலக்கிக் கொண்டு அதற்கான காரணத்தை கண்டறிய முயற்சிக்காதீர்கள். 100 காரணங்கள் ஏற்கனவே தயாராக உள்ளன. ஒருவன் தலைகீழாக தவம் செய்தாலும் அவன் சம்பாதித்த ஒரு ரூபாய் கூட தன்னுடன் எடுத்து செல்ல மாட்டான். ஆனால் மற்றவர்களுக்கு நாம் செய்யும் உதவிகள் அனைத்தும் ஒரு மனிதனின் உண்மையான செல்வம், இன்னொரு பிறவிக்கு நல்ல அடித்தளம். பகலில் யாரிடமும் பேசுவதை வழக்கமாக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுடன் இருக்கும் வரை நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். அவர்கள் உங்களை விட்டு பிரிந்தவுடன் நீங்கள் வலியை உணர்வது உங்களால் அல்ல. வார்த்தை அதிகரித்தால் பிரச்சனை அதிகரிக்கும். வார்த்தையில் மௌனம் சேர்ந்தால் விடை கிடைக்கும். நம் பந்தங்கள் என்றென்றும் நிலைத்திருக்க மற்றவர்கள் தவறு செய்யும்போது நாம் அவர்களை மன்னிக்க வேண்டும். நாம் தவறு செய்யும்போது மன்னிப்பு கேட்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் வெளியில் சொல்ல முடியாது. சில விஷயங்களை உள்ளே வைத்து கொள்ள முடியாது. வாழ்க்கையின் இறுதி வரை காதலை நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஆசை இரு தரப்பிலும் இருந்தால் அந்த காதல் பிரிந்து விடாது. தேவை இருக்கும் வரை மரியாதை, தேவை முடிந்தவுடன் எந்த கேள்வியும் கேட்காதவரை அவமானம். எதிர்கேள்விகள் கேட்டால் நம் இதயம் அடிபடும். அவர்கள் ஒன்றாக இருந்தால் அவர்கள் கதாபாத்திரத்தை மதிப்பிடுகிறார்கள். அமைதியாக இருந்தால் கோழை என்பார்கள். அவசியத்தை பற்றி பேசினால் சந்தர்ப்பவாதி என்பார்கள். எப்படியிருந்தாலும் இந்த மோசமான சமூகம் ஏதோ சொல்கிறது. நல்லவர்கள் நம் வாழ்வில் வந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எவ்வளவு தூரம் பயணித்தாலும் சிலரை நெருங்க முடியாது. பிறவி குருட்டுத்தன்மையை குணப்படுத்த முடியும். ஆனால் பெருமையால் கண்கள் குருடாக்கப்பட்டவர்களை யாராலும் குணப்படுத்த முடியாது. பசி மனிதனை வழிநடத்தும் வரை எல்லா நோய்களும் அவனை வழிநடத்தும் போது வந்ததில்லை. இலைகள் உதிர்ந்தாலும் பூக்கள் உதிர்ந்தாலும் காய்கள் உதிர்ந்தாலும் மரத்திற்கு துன்பமில்லை. ஏனென்றால் வேர்கள் பலமாக இருப்பதால் வாழ்க்கை வலுவாக இருக்க நம்பிக்கை வலுவாக உள்ளது. எல்லோரிடமும் உள்ள நல்லதை காண கற்றுக்கொண்டால் அதை நம்மில் காணலாம். 10 பேர் பேசுவதை விட 10 பேர் பேசுவதை 10 பேருக்கு புரியும் வகையில் புரிந்து கொள்வதில்தான் உங்கள் மகத்துவம் உள்ளது. கைகளில் உள்ள கோடுகளை பார்த்து சொல்லப்படும் ஜாதகங்களை ஒருபோதும் நம்பாதீர்கள். ஏனென்றால் கை இல்லாதவர்களுக்கு எதிர்காலம் உள்ளது. ஒரு நபரின் தற்போதைய நிலையை வைத்து அவரின் எதிர்காலத்தை மதிப்பிடாதீர்கள். ஏனென்றால் நாளை சாதாரண கல்லை கூட மெதுவாக ரத்தினமாக மாற்றும் சக்தி இருக்கிறது.
எந்த ஒரு உறவும் நம்பிக்கையுடன் தொடங்குகிறது, இறுதியில் மோசடியில் முடிகிறது. மனிதநேயம் ஒரு கடல் போன்றது. கடலில் உள்ள சில நீர்த்துளிகள் அழுக்காக இருப்பது போல் கடல் முழுவதும் அழுக்காக உள்ளது என்று நினைப்பது தவறு. அப்படித்தான் மனிதநேயத்தில் நம்பிக்கையும். பாராட்டுக்களால் மூழ்கி விடாதே, விமர்சனத்தால் வருத்தப்படாதே. சமநிலையே உண்மையான நம்பிக்கை. கல்வி அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டால் அது மறைந்திருப்பதை விட அதிகமாக வளரும். ஒவ்வொருவரும் சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள பழகிவிட்டதால் இப்பொழுதெல்லாம் யாராலும் துல்லியமாக கணிக்க முடியாது. தரத்தில் நம்மைவிட உயர்ந்தவர்களுடனும் பணத்தில் நம்மைவிட குறைந்தவர்களுடனும் ஒப்பிட்டு பார்த்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காலம் யாருக்காகவும் நிற்காது. ஒவ்வொரு அனுபவமும் எங்கேயாவது பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் அனுபவமில்லாமல் எந்த அனுபவமும் எளிதில் வராது. கடன்கள், குறைகள், நோய்கள் இல்லாத குடிசை வாழ்க்கை பாக்கியமானது. கோடிக்கணக்கில் சம்பாதித்தால் நீங்கள் பணக்காரனாகலாம். ஆனால் நாம் நினைக்கும் ஆட்களை ஒன்று சேர்ப்பவன்தான் பலமாகிறான். பண பத்திரங்களை விட இதய பிணைப்புகள் நிரந்தரமானவை. சிரிக்கும் மனிதர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. ஆனால் அவர்கள் மனதளவில் எவ்வளவு வலிமையானவர்கள் என்பதை அவர்களின் புன்னகை காட்டுகிறது. கடின உழைப்புக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் விடாமுயற்சி மற்றும் நேர்மையுடன் கடினமாக உழைக்க வேண்டும். காலம் பல சோதனைகளை கொண்டு வருகிறது. நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, வாழ்க்கையின் கதையில் நம்மை வலுப்படுத்த. தேவை என்றால் ஒன்று மற்றொன்றாக இருக்கக்கூடாது. தேவையில்லை என்றால் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். தவறை வெற்றிக்கான முதல் படி என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் தவறை திருத்துவது வெற்றியின் முதல் படி என்பதுதான் உண்மை. வெறுப்பு மிகவும் கனமானது. அதை எவ்வளவு விரைவாக அகற்றுகிறோமோ அவ்வளவு விரைவில் நாம் மகிழ்ச்சியை அடைகிறோம். உங்களை பற்றி அக்கறை இல்லாதவர்களை திரும்ப திரும்ப வாழ்த்தி உங்கள் மதிப்பை குறைக்காதீர்கள். அவர்கள் அந்த சூழலை எதிர்கொண்டால் உங்கள் மதிப்பு என்னவென்று அவர்களுக்கு தெரியும்.